சிவராம் என்பவர் கேட்டிருக்கிறார், புராணங்களிலும் மற்ற இதிகாசங்களிலும் ரிஷிகள் மற்றும் விவேகானந்தர், ராமகிருஷ்ணர் ஆகியோர் கடவுளை பார்த்ததாக சொல்கிறார்களே, இது எந்த அளவுக்கு உண்மை என்று கேட்டிருக்கிறார்.
பகவத்கீதையில அர்ஜுனனுக்கு கண்ணன் பதில் சொல்லிக்கிட்டு இருக்கார். அப்போ கண்ணன் சொல்றார், நான் உனக்கு இந்த சொல்லுகின்ற அந்த பகவத் விஷயம் ஏற்கனவே வைஸ்வதனுக்கு சொல்லியிருக்கிறேன், அதுக்கு முன்னாடி சூரியனுக்கு சொல்லியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார்.
ஆம், சொல்லுங்க.
இதை வந்து நான் இப்போ உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அர்ஜுனனுக்கு ஒரு சந்தேகம் வரும்.
ஆ ஆ
நீ தேவகி வயிற்றுல பிறந்தவன்,
எனக்கு சமகாலம்.
எனக்கு சமகாலத்துல பிறந்தவன், நான் உன்னை இத்தனை வருஷம் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கேன். அப்படி இருக்கும்பொழுது நீ எனக்கு இதுக்கு முன்னாடி அவங்க சொல்லேன்னு சொல்றியே, அது எப்படி சாத்தியம் அப்படின்னு கேட்கிறார்.
ஆ
அதுக்கு சொல்றார், நீ வந்து உன்னுடைய பழைய பிறவிகளெல்லாம் நீ அறிய மாட்டாய், ஆனால் என்னுடைய இதை எல்லாத்தையும் நான் அறிவேன், அதனால நான் சொன்னதை எனக்கு நினைவு இருக்குது அப்படின்னு சொல்றார்.
ஆமாம்.
அப்ப நீ யாருன்னா, நான் அவர் அவதாரம். அவதாரம்னா என்ன?
ஆ
அது ஒரு உடம்பு. அப்ப அம்மா வயிற்றுல பிறக்கலையா? அந்த உடம்பு எப்பேற்பட்டது? அதுதான் வந்து இப்ப கேட்கிறார். கடவுளுங்கிறவரு இப்போ அந்த காலத்துல கண்ணனே நேருக்கு நேராக பார்த்த ஒரு பொருளாக இருக்குது.
ஆ
இன்னைக்கு ராமகிருஷ்ண பரமஹம்சர் வந்து பார்த்தாருன்னு சொல்றாங்க.
ஆம்.
அருணகிரிநாதர் வந்து திருவண்ணாமலையில வந்து வந்து தரிசனம் பண்ணாங்கன்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்ல, எல்லாருமே தரிசனம் பண்ணாங்க, அவர் கூட இருந்தவங்களான்னு சொல்றாங்க.
ஆ
இப்படி எல்லாம் சொல்லும் பொழுது வாழ்ந்ததாக நமக்கு இதிகாசம் சொல்லுது.
சொல்லு.
இப்ப இது எப்படி நம்ம நடக்க முடியும்? இதுக்கு வாய்ப்பு இருக்கிறதா? இந்த ரியாலிட்டியை நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். இருப்பது நம்ம சொல்றோம், பூமி இருக்குது, சூரியன் இருக்கிறது, நிலா இருக்கிறது, இந்த டம்ளர் இருக்கிறது, தண்ணி இருக்குது, என் சட்டை இருக்கிறது, நீங்க இருக்கிறீங்க, நான் இருக்கிறேன்னு இருக்கிறேன்னு சொல்றேன். அந்த இருத்தல் அப்படிங்கிறது என்ன?
ம்.
ஆனா எது ஒன்று இருக்கிறதோ அது வந்து இருத்தல், இருப்பது, அது பேர் ரியாலிட்டி, எக்ஸிஸ்டன்ஸ், அந்த இருப்புத்தன்மை.
அது
அதை வந்து மூன்றாக சொல்றாங்க சாஸ்திரம். மூன்று விதமான இருப்புத்தன்மையா சொல்றாங்க. முதல் இருப்புத்தன்மை வந்து பாரமார்த்திக சத்தியம் அப்படின்னு பேர். சத்தியம், இருப்புத்தன்மைக்கு சத்தியம்னு பேர். எது இருக்கிறதோ அது பேர் சத்து. அந்த சத்து வந்து மூன்று வகை. ஒன்று வந்து பாரமார்த்திக சத்தியம். பாரமார்த்திக சத்தியம் எல்லாத்துக்கும் எது இருப்பு இருக்கிறதோ அதுதான், அது ஆன்மா.
அது ஆம்.
அந்த ஆன்மா தான் இப்படி பிரபஞ்சமாக இருக்கிறது. அந்த ஆன்மா தான் நம்ம கடவுள்னு சொல்றோம். கடவுளுக்கு இன்னொரு பேர் ஆன்மா, இன்னொரு பேர் ஓங்காரம்.
ஓ
ஓம்னு சொன்னாலும் ஆன்மான்னு சொன்னாலும் கடவுள்னு சொன்னாலும் பிரம்மம்னு சொன்னாலும் ஒன்றுதான்.
ம்.
அந்த ஒன்று எப்பவுமே இருந்து கொண்டிருக்கிறது.
ஆ
இந்த பூமி தோன்றலாம் தோன்றலாம், இது கலியுகம் முடிஞ்சு முடிஞ்ச பிறகு மறுபடியும் சதுர்யுகம் அழிஞ்ச பிறகு மறுபடியும் ஒரு யுகம் தோன்றலாம், எல்லாம் அழிஞ்சு அழிஞ்சு போகும். எங்க வந்துன்னா அவருக்குள்ளேயே தான் தோன்றி மறைந்து தோன்றி மறைந்து அவர் தான் தோன்றுகிறார், மறைகிறார். ஆனால் தோன்றும் மறைந்தும் இருந்தும் இருந்தால் கூட அவர் எப்பவுமே நிலையாக தான் இருக்கிறார். அந்த மாதிரியான ஒரு சத்து அது வந்து பாரமார்த்திக சத்தியம். சரி, இன்னொன்னு என்னது? விவகார சத்தியம் அப்படின்னு சொல்றது. விவகார சத்தியம் அப்படின்னு சொன்னா என்னன்னா, களிமண் எப்பவுமே இருந்துட்டு தான் இருக்குது. ஆனா அதை அகலாக செய்யணும், பானையாக செய்யணும். இந்த அகல் பானை எப்படிப்பட்ட சத்தியம் அப்படின்னு கேட்டா அது விவகார சத்தியம் அப்படின்னு சொல்றோம். விவகாரம்னா அது இருப்பே இல்லை, பானைன்னு ஒண்ணு கிடையவே கிடையாது.
ஆ கிடையாது.
களிமண் தான் எப்பவுமே இருக்குது.
ஆ
பானைன்னு நீங்க சொல்றத விட களிமண்ணை தான் சொல்றீங்க.
களிமண்,
நீங்க இந்த பானை எவ்வளவு வெயிட்டுங்க அப்படின்னா 1.5 கிலோ அப்படின்னு சொல்றீங்க. ஆனா உண்மையில 1.5 கிலோ பானைக்கா களிமண்ணுக்கான்னு கேட்டாக்கா களிமண்ணுக்கு தான்.
களிமண்ணுடைய வெயிட்
நீங்க தட்டி தட்டி பாக்குறீங்க சவுண்டு வருது வருதுன்ட்டு. அந்த சவுண்டு யாருக்கு சொந்தம்னு கேட்டா களிமண்ணுக்கு தான் சொந்தம்.
களிமண்.
களிமண்ணு தான் இருக்கக்கூடிய சத்தியம்.
சரி,
ஆனால் இந்த பானைங்கிறது இருக்குது, இல்லைன்னு நீங்க சொல்ல முடியாது.
ஆமாம், சொல்ல முடியும்.
அது என்னுடைய இருப்பு எப்படிப்பட்டது?
ஆ
வடிவமாகவும் பெயராக மட்டும்தான் இருக்குது. ஆனா உண்மையிலே இருக்கிறது களிமண் தான்.
ஓ, நேம் அண்ட் ஃபார்ம்
அப்படி நாம ரூபமா இருக்கிறது மட்டும்தான் இருக்கும். அது விவகார சத்தியம். ஏன்னா பானை இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது, இருக்குது.
சொல்ல முடியும்.
ஏன்னா தண்ணி பிடிச்சி வைக்கலாம்ல.
ஆமாம்
அப்போ இந்த உடம்பு இருக்குது. ஆனா பாரமார்த்திக சத்தியம் தான் இந்த உடம்பாக இருக்கிறது, பிரபஞ்சமா இருக்குன்னு சொன்னா கூட இதுக்குன்னு ஒரு வேலை இருக்குது, எனக்கு வலி இருக்குது, நான் பிறக்கிறேன் இறக்குறேன், இந்த பிரபஞ்சம் தோன்றுது மறையுது இல்லையா?
ஆமாம்.
இப்படி இருக்கும் பொழுது அது மீது சாற்றப்பட்ட பாரமார்த்திக சத்தியத்தின் மீது சாற்றப்பட்ட ஒரு வடிவங்களாக இருப்பதனால அதுக்கு வந்து விவகார சத்தியம்.
ம் வியாபாரம்.
மூணாவது ஒரு சத்தியம் இருக்கு.
ம்
ஒரு கயிறை ஒருத்தரை பார்த்து பாம்பு பாம்புன்னு பயப்படுறாரு.
சரி
ஆனா அவருக்கு சத்தியமா இருக்குது. ஏன்னா வேர்த்து விறுவிறுத்து போறாரு அவரு. லைட்லாம் அடிச்சவரை பார்த்தோன்னா அப்புறம் தான் தெரியுது அது கயிறு அப்படின்னு.
சரி.
ஆனா அந்த கயிறு வந்து இவருக்கு எப்படி தோன்றியது? பாம்பாக தோன்றியது இல்லையா?
ஆமாம்
அது ஒரு சத்தியம். ஏன்னா அவரு அப்படியே வந்து உடம்பு துடிச்சிருக்க வேண்டாமே.
ஆமாம்.
அப்படிப்பட்ட சத்தியத்தை என்ன சொல்லுவது? பிரதிபாசிக சத்தியம் அப்படின்னு.
ஆ
அப்ப பிரதிபாசிகம் அப்படின்னு சொல்லக்கூடிய சத்தியம் எப்படிப்பட்டதுன்னா, ஈஸ்வரன் ஏதோ ஒன்று படைச்சு வச்சிருக்கிறார்.
ஆ
அவரு ஈஸ்வரனாக கடவுளாக இருக்கும் பொழுது அது பாரமார்த்திக சத்தியம்.
ஆமாம்.
அது பிரபஞ்சமாக மாறும்போது வந்து விவகார சத்தியம்.
வியாபாரம்.
அந்த சத்தியத்தை ஒழுங்கா நீ பார்க்காம நீ இஷ்டத்துக்கு ஒண்ணு அதுக்கு மேல ஒண்ணு போடுற பாத்தீங்களா?
ஆமாம், ஒரு சூப்பர் இம்போசிங்.
நாம ஒண்ணு சூப்பர் இம்போஸ். ஏற்கனவே வந்து பாரமார்த்திக சத்தியத்துல சத்தியம் சூப்பர் இம்போஸ் ஆயிருது.
ஆ
களிமண்ங்கிறது பாரமார்த்திகம்னு சொன்னாக்கா பானைங்கிறது வந்து அது மேல இருக்க விவகார சத்தியம், அதுவே சூப்பர் இம்போஸ் ஆயிருது. அதுக்கு இல்லை, இருப்பு இல்லை. அந்த இருப்பு இல்லாததுக்கு மேல இன்னொன்னு நீங்க போடுறீங்க.
போடுங்க.
இருட்டுல பார்க்கும்போது ஒரு தூணை பார்த்து ஒரு மனுஷன் நிக்கிறான் அப்படின்னு எல்லாம் அந்த பக்கம் ஒண்ணு நிக்குது, அசையாம பயமா இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இன்னும் துணி ஆடிட்டு இருக்கான், அதை பார்த்தோன்னே யாரோ ஒருத்தர் நிக்கிறாங்க வெள்ளச்சீலை கட்டிக்கிட்டு அப்படின்னு.
ஆ ஆ
இதெல்லாம் எப்படிப்பட்டது அப்படின்னா பிரதிபாசம் சொல்லுது.
இப்படி மூன்று சத்தியங்கள் இருக்கு. இப்ப கண்ணன் சொல்றார், சங்கராச்சாரியார் வந்து இந்த கீதைக்கு அந்த பாஷ்யம் எழுதும்போது அவர் சொல்றார், இந்த கண்ணன் ஈஸ்வரனுடைய அவதாரம் அப்படின்னா அது எப்படிப்பட்டது? பாரமார்த்திக சத்தியமா இருக்க முடியாது. ஏன்னா அது வந்து கண்ணுக்கு தெரியுது, தொட்டு பேசுது, அது வந்து தேர்லாம் ஓட்டுது.
ஆ சரி
அப்ப அது விவகார சத்தியம் அப்படின்னு அப்படின்னு சொல்ல வேண்டி வரும்.
சரி.
விவகார சத்தியம் எப்படிப்பட்டதுன்னு சொன்னா, ஒரு தாய் வயிற்றுல கர்மத்தினால பிறக்கணும்.
ஆ வேறு
நாமெல்லாம் விவகார சத்தியம். இப்ப என்னுடைய கர்மத்தினால நற்பலன் தீய பலனால இந்த உடம்பை நான் எடுத்திருக்கிறேன்.
சரி
அப்படி பார்த்தா கண்ணனுக்கு வந்து கர்ம பலனே கிடையாது.
கிடையாது.
அவர் வந்து கர்ம பலனே இல்லாத ஒருத்தர். அவர் எப்படி இந்த தாய் வயிற்றுல பிறந்திருக்க முடியும்? அப்போ அந்த கர்ம ஜனனத்தினால சூட்சும திரேகம் எடுத்து வந்திருக்காரு அப்படின்னு சொன்னோம்னா அது வந்து பொய்யா போயிடும்.
பொய்யா போயிடும்.
அதனால அது வந்து விவகார சத்தியமும் கிடையாது.
கிடையாது.
அப்படின்னு ரெண்டும் இல்லைன்னு சொன்னா கடைசியில் அது என்னவா இருக்க முடியும்? பிரதிபாசிகமா தான் இருக்க முடியும்.
கண்டிப்பா.
பிரதிபாசிகம்னா ஏதோ ஒன்றை நாம் எப்படியாக நினைக்கிறோம்.
ஆ
அப்போ ஒரு தோற்ற மாயை ஏற்படுத்தக்கூடியது வந்து ஈஸ்வரனால முடிகிறது.
முடியாது.
யார் யார் என்னை எப்படி வணங்குகிறார்களோ அவர்களுக்கு நான் காட்சியளிக்கிறேன், அதுவாக காட்சியளிக்கிறேன், அதுவாக அருள் பாலிக்கிறேன் அப்படின்னு சொல்றார்.
ஆ ம்.
நான் அவர்களுக்கு அப்படியாக அருள் பாலிக்கிறேன்னு சொல்றார்.
ஏ யதா மாம் பிரபத்யே.
எப்படி எல்லாம் பண்றீங்களோ அதே மாதிரி நான் உங்களுக்கு செய்யறேன்னு சொல்றார். ஒரு மார்க்சிசம் செய்கின்ற ஒரு கம்யூனிஸ்ட்வாதி, அவருக்கு பொறுத்த வரைக்கும் கடவுளெல்லாம் நம்பிக்கை இல்லை. அவரு நம்புறது இது ஒண்ணுதான்.
ஆ
இதையே நம்பிக்கை கொண்டு வாழ்க்கை முழுக்க இருக்காருன்னா ஈஸ்வரன் அவரா அப்படிதான் இருக்கிறார், அப்படிதான் அவர் காட்சி தருவார்.
ஆ
அவருக்கு வந்து அந்த லெனினோ மார்க்ஸோ தான் அவர் கடவுள்.
கடவுள்
அவங்க வந்து எனக்கு கனவுல வந்து பேசுவாங்க, அவங்களுக்கு சிலை வைப்பாங்க, அவங்களை கொண்டாடுவாங்க, அவங்களுக்கு பிறந்தநாள் கொண்டாடுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஈஸ்வரன் தான் அது. இங்க உலகத்துல ஈஸ்வரன் இல்லாமல் எதுவுமே, மகேஸ்வரன் தான் எல்லா பொருளாகவும் இருக்கிறார். ஒருத்தன் பொருள் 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 நாடிக்கிட்டே இருக்கான், காசு பணம் காசு பணம். அவனுக்கு அதுதான் கடவுளாக இருக்குது. அவன் கடவுள் இல்லைன்னு சொன்னா கூட காசை தான் கடவுளாக அவன் நினைக்கிறான். அவன் சொல்ல மாட்டேங்கிறான் இது கடவுள்னு. எப்படி வந்து ஒரு பக்தன் கடவுள் மேல வந்து ஒரு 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 ஆத்மார்த்த அன்பை செலுத்தி அது மேல ஒரு பக்தியையும் ஒரு ஸ்ரத்தையும் வைக்கிறானா, அதே மாதிரி இவன் அன்பையும் ஆசையும் ஸ்ரத்தையும் பணத்தின் மேல வைக்கிறான்.
பணத்தின்.
அப்ப பணம் அவனுக்கு கிடைக்குது.
ஆ
ஈஸ்வரன் அவனுக்கு அதே மாதிரி அருள்கிறார்.
ஆ பணமாவே அருள்.
அப்ப அவன் அதை தானே வணங்குறான்.
ஆமாம்.
ஆனால் பணம் அவனுக்கு சேருது, அவன் இருக்கிறவனுக்கு தான் எல்லாமே சேருது அப்படின்னு. அப்போ ஒருத்தன் என்ன பண்றான், உடம்பு தான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி ஜிம்முக்கு போய் பைசப்ஸ் பண்றான்.
ஆ
பார்த்தோம்னா அந்த கைகள் எல்லாம் பொறுத்து உப்பி வளர்றதை பார்க்கிறோம். ஏன்னா அவனுக்கு தேகம் தான் ஈஸ்வரன். ஈஸ்வரன் எல்லாமா இருக்குமா இருக்கிறதுனால தேகமாவும் இருக்கிறார்.
தேகம்.
இப்ப அவன் அதை வணங்குவதனால அப்படியாக அருள் புரிகிறார்.
இப்படிதான் நம்ம புரிஞ்சுக்கணும்.
சரி.
நிறைய பேர் நினைக்கிறாங்க இந்த பகவத்கீதை விளக்கம் சொல்றவங்க யார் யார் எப்படி வணங்குகிறார்களோ வழிபடுகிறார்களோ அந்த மாதிரி இருக்கிறேன்றதுனால அல்லாஹ் வழிபடுவதற்கு அவர் ஈஸ்வரன் அல்லாவாகவும், கிறிஸ்து வழிபடுவதற்கு கிறிஸ்துவாகவும், மேரி மாதாவாகவும், குழந்தை ஈஸ்வரனாகவும், முருக கடவுளாகவும், அங்காள பரமேஸ்வரியாகவும், பிள்ளையாராகவும் அப்படின்னு காட்சியளிப்பார்.
ஆ. ஆ.
அந்த ஒரு அர்த்தம் மட்டும் இல்லாமல் எல்லா விதத்திலும் பொருத்தி பார்க்கணும்.
ஆ.
யார் யார் எதை எதை முக்கியம் என்று கருதி அதையே வழிபடுகிறார்களோ, வழிபடுதல்னா சாமி கும்பிடுறதுன்னு மட்டும் இல்லை, அதை வழிபட்டு அதன் வழியாக போகணும்.
வழிபடுறோம். ஆ. ஓ.
அப்படி போகிறவர்களுக்கு அதுவாகத்தான் ஈஸ்வரன் கொடுப்பார்.
சரி.
அப்ப இப்படி பண்ணாம வெறும் பக்தி மட்டுமே செலுத்துகின்ற ஒருத்தர், காளி மீது எப்பவுமே பக்தி, காளியை வந்து சிலையே பார்த்துக்கிட்டு அதையே மனதால் எப்பவும் நினைத்து கொண்டே இருந்து அதுக்கு சாப்பாடு ஊட்டுறது.
ஆ.
அது சாப்பாடு ஒரு நாள் வந்து சாப்பிடாத மாதிரி அவருக்கு தெரியும், அதுக்காக அழறது.
ஆமா.
என்ன தப்பு செய்த நீ எப்படி சாப்பிட மாட்டேற, நேத்தெல்லாம் சாப்பிட்டல அப்படின்னு சொல்லி காளிகிட்ட சண்டை போடுறது. இந்த ஓட்ட வழியா அந்த பாக்குறவங்க பார்க்கும்போது இந்த பரமஹம்சர் எப்பவுமே இந்த சிலைகிட்ட வந்து உயிரோட இருக்க ஆள்கிட்ட பேசிட்டு இருக்க மாதிரி பேசுறாரு, பைத்தியம் அப்படின்றாங்க.
ம். ஆ.
மீராபாயும் அதே மாதிரி கண்ணனோடைய எப்பவுமே பேசிட்டு இருப்பா.
சரி.
அதுக்கு காவல் காக்கிறதுக்கு உள்ள வச்சிருப்பாங்க வீட்டுல.
ஆ.
இந்த பொண்ணு எங்க ஊரை விட்டு ஓடிடும், இது ராணி, இது ராணியா இருக்கிறத பார்த்தா பைத்தியமா இருக்குது, என் நேரம் கண்ணன் பொம்மையை வச்சுட்டு வணங்கிட்டு இருக்குது, சாது சன்னியாசிகள் எங்கெல்லாம் இருக்கிறாங்க அவங்க பின்னாடியே போயிட்டுறா, பஜன் பாடுறதுக்கெல்லாம் போயிட்டு இருக்கிறா, அதனால நீ வந்து அவளை வந்து வெளியே போகாம காவல் காக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ம். ஆ. ஆ. ஆ.
இந்த காவல் காக்குற அந்த குண்டு அந்த குஜராத்தி பொம்பளை மீராவை பார்த்துக்கிட்டே இருக்கிறா. இந்த மீராவும் வந்து பார்த்தா தினமும் உருகி உருகி பாடுறா, கண்ணனோட பேசுறா.
ஆ. சரி.
இது பார்க்கும்போது இந்த பொம்பளை வந்து ஆரம்பத்துல இது லூசு, இது அப்படிதான் பேசிட்டு இருக்கோம், மனநிலை சரியில்லை அப்படின்னு.
மனநிலை.
கடைசியில அவளுக்கும் தெரியுது, கண்ணன் அங்க இருந்து அவளுக்கு பண்ணும்போது அவளும் பக்தியாயிடுறா.
ஆ. ஆ.
அவளும் சேர்ந்து இவளோட வந்து சாது சன்னியாசி வெளியே வருவதற்கு வாய்ப்பா போயிடுது.
ம்.
இது என்ன மாதிரியான தோற்றம், எப்படி நமக்கெல்லாம் தெரியாத போது அந்த பக்தைகளுக்கு கண்ணுக்கு முன்னாடி தெரியுது.
சரி.
ராதைக்கு வந்து கண்ணன் தெரிகிறார், ஆண்டாளுக்கு வந்து பெருமாள் தெரிகிறார்.
சரி.
அப்புறம் ஒவ்வொரு நம்முடைய நாயன்மார்களுக்கெல்லாம் காட்சி கொடுக்கிறாருன்னு சொன்னா என்னன்னா பிராதிபாசிகம் என்று சொல்லக்கூடிய தன்னுடைய சப்ஜெக்டிவ் விஷன்.
சரி. ஆ.
அது வந்து பாரமார்த்திக சத்தியம் அல்ல, விவகார சத்தியம் அல்ல, தன் உள்ளுக்குள்ளிருந்தே ஏற்கனவே இருக்கின்ற பொருள் மீது காட்டுகிறது.
ஓ.
எப்படி வந்து கயிறை பாம்பாக பார்த்தோமோ, தூணை மனிதனாக பார்த்தோமோ, அதே மாதிரி இங்க இருக்கின்ற இந்த பஞ்சபூதங்களாக காற்று, அக்னி, நிலம், அங்க பார்க்கின்ற பொருள் எல்லாமே அதுவாக மாறி அவங்களுக்கு காட்சி தருகிறது.
ஓ. ஆ. மாறு.
இது மாதிரி பிராதிபாசிக சத்தியம் இருப்பதனால இந்த மூன்று வகை ரியாலிட்டியும் ஈஸ்வரனே கொடுப்பதனால நாம் வந்து அவங்களுக்கு தப்பு சொல்லக்கூடாது.
சரி.
இவங்க மட்டும் தெரியுது இவங்க பொய் சொல்றாங்கன்னு கிடையாது. நாம அதை செய்யறோம். நம்ம கண்ணுக்கு சிலதெல்லாம் இல்லாதது இருக்கிற மாதிரி தான் தெரியுது இல்லைங்களா?
சரி. சரி.
சில பேருக்கு வந்து விஷயத்தை உள்ள போட்டுக்கிட்டாங்கனாக்கா, சரக்கு ஏத்திக்கிட்டாங்கனாக்கா அவங்களுக்கு என்னென்னோ காட்சி தெரியுது இல்லையா?
ஆ. நல்லாவே தெரியும்.
அவங்க மற்றவங்களை கேலி பண்றாங்களே, முட்டாள் இது கூட தெரியல, கண்ணு முன்னாடி நிக்குதுன்னு தானே சொல்றாங்க.
ஆமா.
அது மாதிரியான ஒன்று என்று அதனால ரியாலிட்டியை மூன்றாக சொல்கிறோம்.
கடவுளை பார்ப்பதற்கு ஒன்றும் பெரிய கஷ்டம்லாம் ஒன்றும் கிடையாது. யார் வந்து 10 வருஷம் 15 வருஷம் ஒன்றையே நினைத்து கொண்டிருக்கிறார்களோ, எப்படி பாடி பில்டர் ஜிம்ல போயிட்டு 10 வருஷம் பண்ணாருன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி உடம்பு அவர் கொடுக்குறாரோ, 10 வருஷம் பாடுபட்டு பாடுபட்டு பொருள் சேர்த்தவங்களுக்கு பொருள் வந்து தெரிகிறதோ, ஒரு அரசியலில் வந்து 10 வருஷம் ஒருத்தன் வந்து குப்பை கொட்டிட்டு இருந்தா அது வழிதான் அவன் வந்து அதுவாக மாறுகிறானோ, பக்தனும் அதே மாதிரி ஆகும்போது அவன் அவனாக மாறுகிறான்.
ஒரு பதவி உறவு.
அவனுக்கு என்ன அவன் எதிர்பார்க்கிறானோ அது கிடைக்குது. அவனுக்கு என்ன எதிர்பார்த்தான், எனக்கு காட்சி கொடுக்கணும். அதனால காட்சி அவர் கொடுக்கறதுக்கு ஒரு பெரிய கஷ்டம் இல்லை. அது பிராதிபாசிகம் சொல்லக்கூடிய இவன் சப்ஜெக்டிவாக இவன் வந்து அகவயமாக அதை உற்பத்தி செய்து இவனே பார்க்கின்றான். இவனுடைய எண்ணங்களே உருவம் எடுத்து வருவதாக அது வந்து சொல்லப்படுவதனால இது தப்பும் இல்லை, ரைட்டும் இல்லை. நான் என்ன கேட்கிறேன்னா, பொருள் தேடி பிராதிபாசிக சத்தியத்துல பெற்றவன் வந்து பொருளை அடைகிறான், அரசியல் செய்வன் அரசியல் அடைகிறான், கலை இசையில இருக்கிறவன் வந்து இசை கலைஞனாக மாறிடுறான். ஆனா பக்தன் வந்து கடவுளை பார்த்தேன் அப்படின்னு சொல்லி சொல்றான். மற்றவங்களுக்கெல்லாம் நான் ஒத்துக்கிறேன், அவனு கலைஞனானா, இவன் பொருளாதாரத்துல முன்னேறினா, அவன் படிப்புல முன்னேறினா, இவன் எதுல முன்னேறினா, சாமியை கண்ணால பார்த்தேங்கிறான். பார்க்கறதுனால என்ன யூஸ்? கண்ணால சாமியை பார்த்தா நமக்கு என்ன கிடைக்கும்? அது கேலண்டர்ல தொங்குறதையும் பார்க்கலாம், அல்லது வந்து சிலை வச்சும் பார்க்கலாம். அதனால கண்ணுக்கு இது சப்ஜெக்டிவாக ஒரு இல்யூஷன் சொல்லக்கூடிய பிராதிபாசிக ஒரு காட்சியை நாம் மற்றவங்க பார்க்க முடியாத தன்னுடைய மன ப்ரொஜெக்ஷனையே பார்ப்பதனால இவனுக்கு என்ன பயன்?
ப்ரொஜெக்ஷன்.
ஒரு பயனும் இல்லை. அதனால இந்த மாதிரியான ஒரு பைத்தியக்காரத்தனமான வேலைக்கு போக வேண்டாம். இது எப்படிப்பட்ட பயன் தரணும்னா மன சுத்தியே கொடுக்கணும். அப்ப அப்படிப்பட்ட மனிதன் கடவுளை தரிசித்தவன் எப்படி இருக்கணும்?
சித்த சுத்தி
அந்த சித்த சுத்தி, அந்த சித்த சுத்திக்காக மட்டும்தான் அது பார்த்திருக்கணுமே தவிர பார்ப்பதுதான் என்னுடைய லட்சியம்னு யாரும் ஒருத்தருனால கடவுளை பார்க்கவே, கடவுள் தான் எல்லாமா இருந்து கொண்டிருக்கிறார். அதனால வந்து நம்ம கேட்கிறோம், ஏன் வந்து இறைவன் எல்லாருக்கும் அருள் கொடுக்கறது இல்ல, இவனுக்கு மட்டும் காட்சி கொடுக்குறாரு, எங்களுக்கெல்லாம் கொடுக்கலையே அப்படின்னு. அவர் எப்படி கொடுக்கலன்னு சொன்னாரு? அவன் அப்படி கேட்டா அவனுக்கு கொடுத்துருக்காரு. நீ வேற மாதிரி இல்ல கேட்ட, நீ படிப்பு இல்ல கேட்டா படிப்பா நான் வந்திருக்கேன்ல, லட்சுமியா கேட்டா நான் லட்சுமியா வந்திருக்கிறேன்ல, அஷ்ட லட்சுமிகளாக தனம் கேட்டீங்கன்னா தனம் கொடுக்குறேன், தானியம் கேட்டா தானியம் கொடுக்குறேன், சந்தானம் கேட்டா சந்தான குழந்தைகளாக தருகிறேன், வீரம் கேட்டா வீரம் தருகிறேன்.
படிப்பா வந்து
இது மாதிரியாக என்னென்ன யார் கேட்கிறார்களோ அவருக்கு கொடுப்பதனால அவர் அருளை வந்து எல்லாருக்கும் சமமாக அவர்கள் கேட்பது போலவே கொடுத்து கொண்டிருக்கிறார். சில பேர் எனக்கு உருவமாக தெரியணுங்கிறார், அவங்க தெரிகிறார், அவ்வளவுதான்.
சரி, மிக நீண்ட தெளிவான அழகான பதில் கொடுத்திருக்கிறீர்கள்.